வணக்கம், welcome to NCS Fashion. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா சுடிதாரோட டாப்பு தான் கட்டிங் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சுடிதாரோட டாப் வந்து நம்ம வந்து லைனிங் தான் கட் பண்ண போகிறோம். லைனிங் வந்து முழு அளவு இருக்குது பார்த்தீங்களா, முழு அளவுலேருந்து ஒரு 3 இன்ச்சு அல்லது 4 இன்ச்சு வந்து கம்மி பண்ணி தான் நம்ம வந்து லைனிங் கட் பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டில் ஸ்டார்டிங்கில் வந்து லைனிங் கட் பண்ணிக்கலாம். லைனிங் கட் பண்ணுறதுக்கு இப்படி பாருங்கள், இப்படி நாலாக மடிச்சிடணும். இங்கே பாருங்கள், இப்படி ரெண்டாக இருக்கு இல்லைங்களா, இந்த ரெண்டாக மடித்து நம்ம அப்படி இப்படி ஃபோல்டு போட்டு அப்படி நாலாக இருக்கும். ஒரே டைமே பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டு கட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நம்மளுக்கு 32 சைஸோட டாப் தான் இப்போ வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். இந்த ஹைட்டில் வந்து நம்ம ஒரு 4 இன்ச்சு கம்மி பண்ணிக்கலாம். அவங்களுக்கு அந்த 32க்கு நம்ம வந்து 32 சைஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா 36 இன்ச்சு ஹைட் வைப்போம். அது நம்மளுக்கு அவ்வளோ தேவையில்லை, ஒரு 4 இன்ச்சு கம்மி பண்ணிக்கலாம். பாருங்க, கீழே வந்து இந்த பிசு தெரியாமல் மடிச்சு தைக்கிறதுக்கு ஒரு 1/2 இன்ச்சு ஹைட்டு வந்து 32 வச்சுக்கலாம். ஸ்டிச்சஸ்க்கு வந்து ஒரு 1/2 இன்ச்சு. இதுக்கு பார்த்தீங்கன்னா 32 சைஸ்க்கு வந்து கழுத்தோட அகலம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2.25 தான் வேணும். இப்போ 3.25 வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டரோட அளவு. இப்போ நம்மளுக்கு 1/2 இன்ச்சு ஸ்டிச்சஸ்க்கு இந்த பக்கம் 1/2 இன்ச் ஸ்டிச்சஸ் இருந்தாலும் இந்த பக்கம் 1/2 இன்ச்சு ஸ்டிச்சஸ் எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு ஆம்கோல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 6.5 இன்ச்சு வேணும். ஆம்கோல் வந்து 6.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இது 32 சைஸுங்களா, 32 + 4 36 வருதுங்களா. 36 வந்து பார்த்தீங்கன்னா 4ஆக டிவைட் பண்ணிக்கணும். 6 வந்து நம்ம 4ஆக டிவைட் பண்ணும்போது நம்மளுக்கு 9 இன்ச்சு வருது. 9 இன்ச்சு வந்து இங்கே மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு 1/2 இன்ச் விட்டுருங்க. இப்போ வந்து இதுக்கு பாக்ஸ் போட்டுடலாம். இப்போ வளைவா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெக்கோட இப்போ 2.25 வச்சுங்களா, இந்த நெக்கோட ஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா இது 5 இன்ச்சு வச்சா போதும். நம்மளுக்கு ரொம்ப டீப்பாக போயிடும். 5 இன்ச்சு வைங்க போதும். இதுக்கு வந்து நெக் வந்து எந்த ஒரு ஷேப்பும் நீங்கள் கட் பண்ண வேண்டாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா மெயின் கிளாத்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெக்குக்கு வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. அந்த டிசைனை உட்கார வைக்கணும். அதனால வந்து நீங்கள் எதுவுமே கட் பண்ண வேண்டாம், மார்க் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க போதும். எது நெக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் கிளாத்ல எந்த டிசைனும் இல்லைன்னா நம்ம வந்து நெக்கை கட் பண்ணலாம். நெக் மெயின் கிளாத்ல டிசைன் இருந்தாலும் நெக்கை வந்து கட் பண்ண வேண்டாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மார்பு சுற்றளவு 9, அது மேலே ஆஃப் வந்து 9.5 மார்க் பண்ணிட்டாங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரு இடுப்போட அளவு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இதுலேருந்து ஒரு 36 வச்சு மார்க் பண்ணோமா, இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 இன்ச்சு கம்மி பண்ணிக்கோ. 36லேருந்து 4 இன்ச்சு கம்மி பண்ணுவோம், 32 வருது. 32 4ஆக டிவைட் பண்ணி நம்ம மார்க் பண்ணணும். இப்போ 32 வந்து நம்ம 4ஆக டிவைட் பண்ணும்போது நம்மளுக்கு 8 இன்ச்சு வருது. 8 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு இந்த ஹைட் கன்ஃபியூஷன் வரும், இடுப்புக்கு என்ன ஹைட் வரும்னு. இடுப்புக்கு ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 15 இன்ச்சு வரும். 32 சைஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 15 இன்ச்சு வச்சுக்கோங்க. இந்த 15 இன்ச்சை மார்க் பண்ணி இங்கிருந்து 8 இன்ச்சு மார்க் பண்ணுங்க. 8 இன்ச்சு ஒரு மார்க்கு, மேலே ஒரு 1/2 இன்ச்சு, இந்த அளவுக்கு மார்க் பண்ணிட்டீங்கம்மா. இது வந்து இடுப்போட சுற்றளவு. அப்புறம் கீழ்பாக சுற்றளவு இருக்கு நம்மளுக்கு. கீழ்பாகத்தோட சுற்றளவு எப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த 32 சைஸோட கீழ்பாகம் சுற்றளவு வந்து பார்த்தீங்களா நம்மளுக்கு 32ஓட ப்ளஸ் ஒரு 4 இன்ச்சு ஆட் பண்ணிக்கணும். 36 வரும். 36 தான் கீழ்பாகோட சைஸ். அந்த 36ஓட இன்னும் ஒரு 4 இன்ச்சு ப்ளஸ் பண்ணிக்கலாம், 40 இன்ச்சு வருது. 40 வந்து 4ஆல் பிரிச்சுமா வந்து நம்மளுக்கு 10 இன்ச்சு வருது. இப்போ வந்து 10 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். அதாவது இங்கே 15லிருந்து ஒரு 5 இன்ச்சு ஹைட்டு, 5 இன்ச்சு லெக் கணக்கு வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு நம்ம மார்க் பண்ணுங்க. இதுதான். இப்போ வந்து பார்த்தீங்களா பாருங்க, இந்த ஒரு பாயிண்ட்டை வந்து இப்போ நம்ம வந்து இணைக்கிறோம். இதுதான் வந்து நம்மளுக்கு தேவையான ஷேப்பு. இப்போ வந்து பார்த்தீங்களா நம்மளுக்கு இங்கே இருக்கு பார்த்தீங்களா, இங்கிருந்து ஒரு 1.5 இன்ச்சு விடுங்க. 1.5 இன்ச்சு விட்டு இங்கே தான் ஓப்பன் விட போகிறோம். இப்போ இதை வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக வேணும்னா ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்துடலாம். கொஞ்சம் ஓரளவு கிராஸ்னா கொஞ்சம் லைட்டாக கிராஸ் பண்ணாங்க, ரொம்ப கிராஸாக கொண்டு போனீங்கன்னா நல்லா இருக்காது. பாருங்க, லைட்டாக அப்படி ஸ்கேல் வச்சு லைட்டாக ஓரளவு கிராஸ் கொண்டு வந்துருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1.5 இன்ச் அளவு கேப்பில் 1.5 இன்ச் அளவு எல்லா மார்க்லையும் இப்போ நம்ம வந்து 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சஸ்க்கு எங்கெங்கே மார்க் பண்ணீங்களோ அங்கிருந்து ஒரு 1.5 இன்ச்சு. இல்லை கஸ்டமர் அதிகமாக பிசுறு கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு 2 இன்ச்சு கூட விட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இந்த ஃப்ரண்ட் பகுதி, இதுக்கெல்லாம் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. பேக் வந்து பார்த்தீங்களா பாருங்க, இங்கே மார்க் பண்ணியிருக்கீங்க பார்த்தீங்களா, இப்படி பேக் இப்படி பீஸ் பிரிச்சுக்கோங்க. பிரித்து பேக் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து டீப்பாக கேட்பாங்க. டீப்பாக கேட்குறவங்களுக்கு இந்த 5 இன்ச்சுலேருந்து ஒரு 2 இன்ச்சு மேலே 7 இன்ச்சு வச்சுக்கலாம். இல்லை டீப் வேண்டாம் நார்மலாக வேணும் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 இன்ச்சு வச்சுக்கலாம். ஏன்னா இதுக்கு வந்து ஜிப்பு கேட்டிருக்காங்க, அதனால நான் ஜிப் வைக்க போகிறேன். அதனால என்ன பண்ணுவேன், நான் மேலேயே வச்சிடுறேன். ஒரு 3 இன்ச்சு தான், ஒரு 3 இன்ச்சு அளவுக்கு நான் மார்க் பண்ணிடுறேன்.
ஒரு 3 இன்ச் அளவுக்கு இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மார்க் அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து இதெல்லாம் நம்ம வந்து இந்த ஷேப்பெல்லாம் கட் பண்ணிடலாம். இப்போ இங்கே பாயிண்டட் போட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே கொஞ்சம் லைட்டாக நம்மளுக்கு கிராஸ் வேணும். அதனால் வந்து ஏன்னா நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து நெக்கு கட் பண்ணலை, அதனால் வந்து மார்க் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட் பீஸ் எடுத்துடலாம். இப்போ பேக் பீஸ் வந்து மார்க் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு பாக்ஸ் போட்டுருங்க. பாக்ஸை போட்டுட்டு ஒரு வளைவாக இங்கே நம்ம ஜிப் வைக்கிறதுனால வந்து இங்கே மேலேயே வச்சுருக்கேன். இல்லை என்ன டீப் வேணும்னா இந்த அளவு கூட டீப் வச்சுக்கலாம். நான் இதுக்கு ஜிப்பு கேட்டிருக்காங்க, அதனால ஜிப்பு தான் வைக்க போகிறேன். அதனால் மேலே அளவுக்கு வச்சுக்கலாம். பாருங்கள், ஃப்ரண்ட்டு பேக்கு ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரண்ட்டு பேக்கு லைனிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஸ்லீவ் கட் பண்ணுறது. ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கெல்லாம் நீங்கள் ரொம்ப அளந்துட்டு மெஷர்மெண்ட்டெல்லாம் ரொம்ப மெனக்கெட வேண்டியதே தேவையில்லை. இப்போ நம்மளுக்கு ஹைட் இந்த பாருங்க லைனிங் மிச்சம் இருக்குங்களா, ஹைட் எந்த அளவுக்கு ஹைட் வேணும்னு பார்த்துக்கோங்க. ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து 8 இன்ச் கேட்டிருக்காங்க ஸ்லீவோட ஹைட்டு. அதனால் 8 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். ஸ்டிச்சஸ்க்கு ஒரு ஹாஃப் இன்ச் விட்டுட்டு 8 இன்ச்சு மேலே ஸ்டிச்சஸ்க்கு.
எந்த அளவுக்கு ஹைட் வேணுமோ அந்த அளவுக்கு ஹைட்டு மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிக்கிட்டோமா அதுக்கு ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு கோடை போட்டுக்கலாம். அப்புறம் அந்த கோடை போட்டுருந்தீங்களா, அந்த கோடை போட்ட உடனே அந்த மடிப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மடிப்புலேருந்து அந்த ஷோல்டரை வைங்க. அதாவது நம்ம டாப் கட் பண்ண பார்த்தீங்களா, அந்த டாப்பை கட் பண்ண அந்த ஷோல்டரை வச்சு இந்த ஈவனாக வச்சு இந்த மாதிரி வளைவாக வச்சு அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். அந்த சேம் அந்த வளைவு, அந்த ஆம்கோல் வளைவு எப்படி இருக்கோ அதே மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கணும்.
இப்போ இந்த வளைவாக மார்க் பண்ணோடனே அந்த எந்த அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து கட்டிங் போட்டுக்கலாம். இந்த ஸ்லீவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிக தனியாக வந்து அளவெல்லாம் எதுவும் எடுக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி சுடிதாருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதே மாதிரி வந்து மார்க் பண்ணி கூட தைச்சிக்கலாம். இல்லை நான் தனியாக தான் ஸ்லீவுக்கு கட் பண்ணணும் அப்படின்னா நார்மலாக நம்ம இதுக்கு ஸ்லீவ் கட் பண்ணோம் பார்த்திங்களா, ப்ளவுஸுக்கு ஸ்லீவ் கட் பண்ணோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், லைனிங் எல்லாம் கட் பண்ணியாச்சு. எப்பயுமே இந்த டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து லைனிங் தான் கட் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு மெயின் டாப்பு வந்து கரெக்டாக மெஷர்மெண்ட் வச்சு நம்ம வந்து தைக்க முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மெயின் டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா நெக்கு டிசைன் பார்த்திங்களா, இந்த நெக்கு டிசைன் இருக்குது இல்லைங்களா, அந்த நெக்கு டிசைனை வச்சு அந்த லைனிங்கை வச்சு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். லைனிங் வந்து பார்த்திங்கன்னா லைனிங் ஈவனாலாம் மார்க் பண்ணக்கூடாது. இப்போ வந்து அந்த மேலே லைனிங் வச்சுக்கிட்டு அதுலேருந்து கொஞ்சம் நம்ம வந்து லூஸு, அதாவது சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 இன்ச்சு 3 இன்ச்சு விட்டு தான் நம்ம வந்து கட் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து தைக்கும் போது வந்து கொஞ்சம் லூஸ் வேணும்னாலும் நம்ம விட முடியும், நம்மளுக்கு பிசு வேணாலும் விட்டுக்கலாம். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா லைனிங்க்கு வந்து லைனிங் ஈவனாலாம் நம்ம மார்க் பண்ணிடல. இப்போ பார்த்திங்கன்னா ஹைட் பாருங்கள், லைனிங்கோட ஹைட் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், லைனிங் வந்து வச்சு நம்ம ஈவனாக வச்சு இப்போ சைடில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 இன்ச்சு லைனிங்கில் ஒரு 2 இன்ச்சு விட்டு கட் பண்ணிக்கோங்க. அந்த ஷேப்பே கட் பண்ணுறதெல்லாம் ஒன்றும் இல்லை, தைச்சதுக்கப்புறம் நம்ம அந்த ஈவனாக அந்த ஷேப்புக்கு வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டை வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பேக் பீஸ் கட் பண்ணிக்கலாம். தைக்கும் போது அந்த கழுத்தோட நெக்கெல்லாம் வச்சு க்ளீனாக வந்து தைச்சிக்கலாம். இப்போ வந்து பேக்குக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப்ளைனாக இருக்குங்களா, ப்ளைனாக வந்து ப்ளைன் கிளாத்தாக இருக்குது. ஒரு ஒரு ட்ரெஸ்ஸுக்கு பார்த்திங்கன்னா பேக் சைடும் டிசைன் வரும், ஒரு ஒரு ட்ரெஸ்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் மட்டும் டிசைன் வரும். இதுக்கு வந்து இந்த ட்ரெஸ்ஸுக்கு பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் மட்டும் தான் டிசைன் வந்திருக்கு. இப்போ பாருங்கள், ஈவனாக வச்சுக்கிட்டோம். ஈவனாக வச்சு கொஞ்சம் கேப் விட்டு இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பேக் பீஸும் கட் பண்ணியாச்சு. இப்போ மீதி இருக்கிற பீஸ் வந்து ஸ்லீவுக்கு, மீதி பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மீதி இருக்கிற பீஸ் வந்து அப்படியே ஸ்லீவுக்கு நம்ம வச்சு இப்போ இப்போ இது கட் பண்ண வேண்டியதா, தைக்கும் போது அப்படியே ஃபோல்டு பண்ணி தைச்சிக்கலாம். இப்போ வந்துங்க ஃப்ரண்ட்டு பேக்கு ஸ்லீவு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு.
இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா சுடிதாரோட டாப் கட்டிங் எப்படின்னு பார்த்துட்டோம். லைனிங் கட் பண்ணி மெயின் பீஸ் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.